அனைவருக்கும் எனது காலை நேர வணக்கம். கள்ளக்குறிச்சியில் நாட்டு சாராயம் அருந்தி இதுவரையிலும் முப்பத்தி ஐந்து பேருக்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. உயிரிழந்தவருடைய குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாட்டு சாராயம் குடித்து முப்பத்தைந்து பேருக்கு மேல் உயிரிழந்த நிலையில் இன்னும் எழுபதுக்கு மேற்பட்டோர் மிக மிக ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர்களுடைய நிலைமையும் எப்படி ஆகுமோ என்ற கேள்விக்குறியே இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்திலும் மரக்காணத்திலும் இதே போன்று கள்ளச்சாராயம் மற்றும் கலப்பட சாராயம் கலப்பட மது அருந்தி ஏறக்குறைய இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்தார். தமிழ்நாடு முதலமைச்சரே உடனடியாக விழுப்புரம் சென்று இனிமேல் தமிழகத்தில் இதுபோன்ற சம்பவம் நடைபெறாது, இரும்பு கரம் கொண்டு கள்ளச்சாராய மது விற்பனை தடை செய்யப்படும், தடுக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். எண்ணி ஒரு வருடம் ஒரு மாதம் கூட முடியவில்லை. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் எதிர்கொள்ளாக இப்பொழுது முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் எழுபது பேருடைய உயிர் கேள்விக்குறியாக இருக்கு. இது இந்த சம்பவத்துக்கு காரணம் அல்லது தடுக்க தவறீர்கள் என்று அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மற்றும் உயர் அதிகாரிகள், எஸ்பி மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள், பலர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இவைகளெல்லாம் வழக்கம் போல நடக்கக்கூடிய சம்பவங்களாகத்தான் தெரிகின்றன தவிர தமிழகத்தில் நிரந்தரமாக மதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலே இருந்து தமிழக மக்களை காப்பாற்றுவதற்கான ஒரு ஆக்கபூர்வமான நடவடிக்கையாக தெரியவில்லை. உயர்மட்டத்திலே இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரிய பெரிய மது ஆலைகளை நடத்துகிறார்கள். ஆளுங்கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் சட்டவிரோதமாக டாஸ்மாக் பார்களை நடத்துகிறார்கள். முடி அதே போன்று கள்ளச்சாராய விற்பனை, கள்ள மது விற்பனை என்று இதுபோன்று தவறான, மிகவும் தவறான நடவடிக்கையிலே ஈடுபடுகிறார். எனவே மேலே இருந்து கீழே வரையிலும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு பணம், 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 பதவி, பதவி என்ற மிகுந்த குறுகிய நோக்கத்தோடு செயல்படுகின்ற காரணத்தினால்தான் இது போன்ற சம்பவங்கள் தமிழகத்திலே நடைபெறுகின்றன. இது தமிழகமே எட்டு கோடி தமிழக மக்களும் வெட்கி தலைகுனிய வேண்டிய சம்பவமாக கருத வேண்டுமே தவிர இது ஏதோ எங்கோ ஒரு மூலையில் நடந்துவிட்டதாக கருதக்கூடாது. மாவட்ட ஆட்சியரை சஸ்பெண்ட் செய்து அல்லது எஸ்பியை சஸ்பெண்ட் செய்து அவர்கள் மீது பழியை போட்டுவிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை தப்பிக்க நினைக்கக்கூடாது. இதற்கு முழு பொறுப்பையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரே தானே முன்வந்து பதவியிலே இறங் பதவியிலே விட்டு இறங்கினால்தான் உண்மையிலேயே அவர் இந்த ஒரு மோசமான சம்பவத்திற்கு நடந்திருக்க கூடாத ஒரு சம்பவத்திற்கு, ஒரு மனிதநேயற்ற சம்பவத்திற்கு அவர் உண்மையிலேயே வருந்துகிறார், அவர் பொறுப்பேற்கிறார். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவது என்பதற்கு இணங்க அவர் இதை தன்னுடைய தான் பொறுப்பேற்றுக் கொள்கிறார், அவர் வந்து பொறுப்போடு நடந்துகிறார் என்று அர்த்தமாகும். எனவே உயர் அதிகாரிகளையோ காவல்துறையினர்களையோ பலிகடாக்கிவிட்டு மேலிருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து தப்பிக்க நினைப்பது என்பது வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய பிழையாக மாறிவிடும். தொடர்ந்து தேர்தல்களிலே பெறக்கூடிய சில வெற்றிகளால் மட்டுமே இந்த ஆட்சி நல்லாட்சி என்று மக்கள் நினைக்கிறார்கள் என்று அரசு நினைத்துக் கொண்டிருந்தால் அது தவறான முடிவாகும். எனவே இதற்குண்டான தண்டனையை மக்கள் வழங்குவதற்கு முன்பாக தானாகவே முன்வந்து இந்த அரசு பதவியிலே இருந்து இறங்க வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்று பதிந்து விலக வேண்டும் என்பதே புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடாகும். இறந்தவருடைய குடும்பங்களுக்கு குறைந்தது பத்து லட்சமாவது வழங்க வேண்டும். மேலும் அந்த சாராயம் காய்ச்சி தொடர்ந்து இதில் இன்னும் கூட செய்தித்தாள்களில் வருகின்றன, ஊடகங்களில் வருகின்றன. பால் பாக்கெட்டுகளை வீடு வீடாக சென்று கொடுப்பது போல விற்பனை நடைபெறுகிறது என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. எனவே தமிழ்நாட்டில் இதுதான் ஒரு நல்ல சந்தர்ப்பம், நிரந்தரமாக மதுவிலக்கை அமல்படுத்துவதற்குண்டான சந்தர்ப்பமும் இதுதான். எனவே தமிழ்நாட்டில் நல்ல மது, கெட்ட மது, கள்ளச்சாராயம், நல்ல சாராயம், விஷசாராயம், விஷமில்லாத சாராயம் என்று எதுவுமே இல்லை. எல்லாமே விஷம்தான், எல்லாமே கள்ளத்தனம்தான். தமிழ்நாட்டில் மதுவே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என நான் வேண்டுகோள் வைக்கிறேன். இது ஒரு மனித நேயத்தின் அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய விஷயமே தவிர இது வந்து எந்த விதத்திலேயும் நீங்கள் வந்து மது கள்ள மதுவை அருந்துங்கள் என்பதை ஊக்கப்படுத்துவதற்காக அல்ல. இப்பொழுது இது திடீரென்று நடந்த சம்பவங்களாலே ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து போல் நடந்திருக்கிறது. அதற்கான ஒரு ஒரு நிவாரணமாகத்தான் சொல்லுகிறோமே தவிர, மனிதநேயத்தினுடைய அடிப்படையில் சொல்லுகிறோமே தவிர, இது எந்த விதத்திலேயும் கள்ள சாராயத்தையோ கள்ள மதுவையோ விஷ மருந்தையோ அருந்துவதற்கான ஊக்கமாகவோ ஆக்கமாகவோ தயவு கூர்ந்து கருதக்கூடாது. இதுக்கு வந்து முழு பொறுப்பேற்க வேண்டியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டுமே. வேறு யாரையும் இதுக்கு பொறுப்பு ஆக்க முடியாது. அவருக்கு தெரியாமல் எப்படி வந்து அவருடைய நாலேஜ் இல்லாமல் வந்து இத்தனை நடக்க முடியுமா? மாவட்ட செயலாளர், திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களுக்கு தெரியாமல், ஒன்றிய செயலாளர்களுக்கு தெரியாமல் தமிழ்நாட்டில் ஒரு த ஒரு சின்ன ஒரு ஒரு பிடி மண் எடுத்துகிட்டு போக முடியறதில்ல. எல்லா விதம் ஒரு யாராவது ஒரு தவறு செஞ்சுவிட முடியுமா? தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொருவருடைய அசைவையும் ஆளுங்கட்சியினர் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆளுங்கட்சியினருக்கு தெரியாமல் நடக்க அனுமதிப்பு கிடையாது.
வழிப்பறி நடந்தாலும் சரி, அல்லது வந்து இது போன்ற கள்ளச்சாராயங்கள் நடந்தாலும் சரி, டாஸ்மார்க் நடந்தாலும், சட்டவிரோதம் நடக்கக்கூடிய அனைத்து காரியங்கள், ரேஷன் கடைகள் நடக்கக்கூடிய திருட்டாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் ஆளுங்கட்சியினருக்கு பங்கில்லாமலோ அவர்கள் பங்கு பெறாமலோ அவர்களுக்கு ஆக்கம் ஊக்கமும் மேலிருந்து கொடுக்கப்படாமலோ இந்த காரியங்கள் நடைபெறுவதே இல்லை. நாங்கள் மேலே சம்பாதித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் கீழே சம்பாதித்துக் கொள் என்று தாராளமாக, குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நீங்கள் எது வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளுங்கள், இந்த மக்களை தேர்தல் நேரத்தில் ஐநூறு ஆயிரம் கொடுத்து விலை கொடுத்து ஓட்டு வாங்கிவிடலாம் என்று அளிக்கக்கூடிய ஊக்கம்தான் இது இந்த தவறுகளை செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கிறத தவிர, இதுக்கெல்லாம் போய் வந்து கமிஷன் போட்டு அந்த கமிஷன் மூலமாக என்னது, அதாவது கைப்புண்ணுக்கு வந்து கண்ணாடி எதுக்கு? டெஃபினட்டாக வந்து அவர் வந்து வாந்தி பேதி என்று தான் வந்து நான்கு பேர் வாந்தி பேதியில் இருந்ததுக்கு தான் சொல்லிக்கிறார். அவர் என்ன செய்வார்? எந்த பல தமிழ்நாட்டில் கூடிய பெரும்பாலான மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிக்கப்படாத திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களைப் போல் தான் நடக்கிறார்களே தவிர ஒருவர் கூட ஐஏஎஸ் அதிகாரிகளைப் போல நடுநிலையோடு செயல்படுவதில்லை. அவர்கள் வரிந்து கட்டி கொண்டு நீங்கள் வந்து துண்டு போடுகிறீர்கள், வேட்டி கட்டுகிறீர்கள், நான் கரை கட்டாத திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் செயல்படுவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஒவ்வொரு மாவட்ட கலெக்டர்களும் ஒவ்வொரு மாவட்ட எஸ்பியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மறுவாழ்வு மையம், ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் நிறையா இருக்குது. இன்றைக்கி மருத்துவமனைகள் இருக்குது. அதன் மூலமாக வந்து கை நடுக்கம் ஏற்படக்கூடியவர்கள், அது வந்து வித்ட்ரால் சிம்டம்ஸ், அதாவது திடீர்னு குடிச்சவங்க நிறுத்தினா கை நடுக்கம் வரும், அதெல்லாம் இருக்குது. அவர்களை வந்து ட்ரீட் பண்ணுறதுக்கு நிறைய இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மருத்துவமனைகள் இருக்கின்றன. அதன் மூலமாக அவர்களை குணப்படுத்தலாம். எந்தெந்த ஆளுங்கட்சின்னெல்லாம் கிடையாதுங்க. ஆளுங்கட்சின்னா ஒரே கட்சி தானே இருக்குது, வேற எந்த கட்சி இருக்குதுங்க? அதோட அது கூட்டணியும் சேர்த்துக்குவாங்க, அவ்வளோதான். இது எல்லோருக்கும் பங்கு உண்டு, எல்லோரும் சேர்ந்து தான் செய்கிறார்கள், எல்லோருக்கும் தெரிந்து தான் இந்த தவறு நடக்கும். எந்த தவறும் மேலிருந்து மேலே தெரியாதுன்றதை சொல்ல கிடையாது, எல்லாமே தெரியும். இது போன்ற ஒரு பெருசாக நடந்து கொஞ்சம் நடந்துட்டுனா அதுக்கு பிறகு யாராவது ஒருத்தங்க எடுத்தானா அது மாதிரி வந்து ஒரு எஸ்பியை ஒரு கலெக்டரை பலியிடாக்கிட்டு அவர்கள் தப்பித்து நினச்சிக்கிறாங்க. அது எப்படி எஸ்பியும் கலெக்டரும் வந்து தானாக செய்ய முடியுமா? அங்கே இருக்கிற உள்ளூர் அமைச்சருக்கு தெரியாமையோ சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாமையோ நடந்துவிட முடியுமா? இது வந்து முப்பத்தைந்து பேர் மரணம் எய்திருக்கிறார்கள், இன்னும் எழுபது பேருடைய உயிர் ஊசலாடுகிறது. இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுக்கு இந்த ஆட்சியாளர் முதலமைச்சரே பொறுப்பேற்று பதவி விலகணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. அதுக்காகத்தான் பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த பத்து லட்ச ரூபா கேட்கறங்கிறது அந்த குடும்பம் அது வாங்கக்கூடியது கூட குடும்பம் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பெண்கள் குடிச்சிருக்கிறாங்க, குடும்பத்தோடு குடிச்சிருக்கிறாங்க, ஆனால் இதை வாங்குவதற்கு கூட ஆள் இருக்குமான்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு மனிதநேயத்தினுடைய அடிப்படையில் வைக்கக்கூடிய கோரிக்கையை தவிர, என்னுடைய கோரிக்கை என்பது இதுக்கு உண்டான ரூட் காஸ், இதுக்கு அடிப்படை காரணமாக இருக்குது. இது கள்ளக்குறிச்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாடெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய சட்டவிரோதமாக ஆயிரக்கணக்கான பார் மீண்டும் திறந்து விட்டாங்க. கடந்த மே மாதத்துக்கு பிறகு மூடப்பட்ட அனைத்து சட்டவிரோத பார்களும் மீண்டும் இயங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப வந்து ரயில் விபத்து ஏற்பட்டா ரயில்வே அமைச்சர் ராஜினாமா பண்ணணும்னு சொல்றீங்கல்ல, ஏன் அந்த அமைச்சருக்கு மீண்டும் பதவி கொடுத்தாங்கன்னு கேள்வி கேட்கிற போது இந்த முப்பத்தஞ்சு பேருக்கு வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை நேரடியாக கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் கையில் இருக்குது. சட்டம் ஒழுங்கு தமிழ்நாடு முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இருக்குது. அதனால அவர் தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். சாதாரண அதிகாரிகளை இதுக்கு பொறுப்பாக்கி கொண்டு பொறுப்பாக்கி விட்டு அவர்களை பதவி நீக்கம் செய்யோ அல்லது வந்து அவர்களை பணியிடம் நீக்கம் செய்துவிட்டு அரசு தப்பித்துக் கொள்ளக்கூடாது. அரசு தான் இதுக்கு முழு பொறுப்பேற்றுக்கணும், முதலமைச்சர் அவர்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும். இது ராஜினாமா பண்ணணும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இதுக்கு பொறுப்பேற்று அவர் he should tender his resignation to the governor immediately. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டவிரோதமாக நடக்கக்கூடிய பார்களுடைய எண்ணிக்கை பல்லாயிரக்கணக்கில் பன்மடங்கு அதிகமாயிருக்கு. அதே போல கஞ்சா விற்பனை மிகப்பெரிய அளவுக்கு ஆயிருக்கு. அதில் வந்து கட்சி அவங்களுடைய கட்சியினுடைய வெளி மாநில வெளிநாட்டினுடைய தொடர்பாளரே ஒருத்தர் வந்து சாதிக் அப்படிங்கிறவரே கைதாகி பண்ணிக்கிறார். ஸோ இது போல் வந்து கட்சிக்காரர்களுக்கு வந்து மிக முக்கியமாக இது போன்ற சட்டவிரோதமான பல காரியங்களில் அவர்களே நேரடியாக தொடர்பு ஏற்படுகிறது. என்னன்னா இது வந்து ஒரு தொடர்கதையாகுது. கடந்த மா மே மாதம்தான் ஒரு இருபத்தி மூணு பேர் இறந்தாங்க. ஒரே வருஷத்துக்குள்ள மீண்டும் மிகப்பெரிய ஒரு டிராஜடி நடக்குது. இதை ஏன் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய பார்வையின் கீழ் இருக்கக்கூடிய காவல்துறையின் மூலமாக இதை கட்டுப்படுத்த தவறினார்? நீதியரசர் சந்துரு அவர்களை பொறுத்த மட்டிலும் அவர் வந்து பல்வேறு விஷயங்களை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் கல்லூரிகளில் நடைபெற்று வரக்கூடிய சாதிய ரீதியான மோதல்கள், அதுக்கு முன்னோடியாக விளங்கக்கூடிய சாதிய அடையாளங்களை எல்லாம் கணக்கிலே கொண்டு அவர் வந்து பல பரிந்துரைகளை கொடுத்திருக்கிறார். அந்த முழு பரிந்துரைகளும் இன்னும் முழுமையாக வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் கூட சில முக்கியமான பரிந்துரைகள் வெளியே வந்திருக்கின்றன. அதில் வந்து சாதிய ரீதியாக அடையாளப்படுத்தக்கூடிய வகையில் கைகளில் கயிறு கட்டுவது, அதே போல் நெற்றியில் பொட்டிடுவது, அதே போல் வந்து பள்ளிகளுக்கு வந்து ஆதிதிராவிடர் பள்ளி, கள்ளர் பள்ளி, வந்து தனியார் பள்ளிகளுக்கு சாதி ரீதியாக ப பெயர் சூட்டுவது, இவைகளெல்லாம் நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து கருத்துக்களுமே வரவேற்க தகுந்த கருத்துக்கள். இதில் நிராகரிப்பதற்கு ஆட்சேபனைக்குரிய எந்த கருத்துக்களும் இருப்பதாக நான் கருதவில்லை. மாநில அரசு இதை உடனடியாக ஏற்றுக்கொண்டு இதை அமல்படுத்த வேண்டும். இதற்கு பிறகு இன்னும் கூடுதலாக இதை விரிவுபடுத்த கல் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் உணவகங்கள் வரையிலும் இந்த ஜாதி ரீதியாக கூடிய பெயர்களெல்லாம் நீக்குவதற்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம். முதல்ல பள்ளிகள், கல்லூரிகள் நடைமுறைப்படுத்துவதற்கு வந்து இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய அவர் பரிந்துரையில் எதுவும் ஆட்சேபனைக்குரிய விஷயம் இருப்பதாக நான் கருதவில்லை. எனவே தமிழ்நாடு அரசு இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில உரிமைகளுக்காக உருவாக்கப்படக்கூடிய சங்கங்கள் என்பது வேறு, அமைப்புகள் என்பது வேறு. பலருடைய உரிமைகளை பறிப்பதற்கும் ஒடுக்குவதற்கும் மேலாதிக்கம் செய்வதற்கும் உருவாக்கக்கூடிய அமைப்புகள் என்பதும் சாதிகள் என்பதும் வேறு வேறு.
இப்பொழுது முற்றாக சாதிகளை ஒழிப்பது என்பது ஒரு லட்சியம், அது தொலைநோக்கு பார்வை. ஆனால் சாதிய வேறுபாடுகளால் நடக்கக்கூடிய சம்பவங்கள், அது வந்து கௌரவ கொலைகளானாலும் சரி, சாதிய மோதல்களானாலும் சரி, அடக்குமுறைகளானாலும் சரி, ஒருவருக்கு தாக்கிக் கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் சரி, இவை போன்ற சம்பவங்கள் நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும். சாதிய மோதல்களையும் வேறுபாடுகளையும் பிணக்குகளையும் தடுத்தா தடுத்தாக வேண்டும். அது வந்து இடனடி உடனடி ஆப்ஜெக்டிவ். எனவே அந்த வகையில் பள்ளிகளிலேயே இளம் பிஞ்சுகளிலேயே சாதிய உணர்வுகள் தோன்றி வெறுப்புகள் தோன்றுவதற்கு உண்டான காரணிகள் எதுவோ அவற்றையெல்லாம் நீக்க வேண்டும் என்பது வந்து எல்லோருடைய நோக்கமாக இருக்க வேண்டும். சந்துரு அவர்கள் வந்து உடைய அறிக்கையில் நோக்கம் என்னன்னா, பொட்டு என்பதை வந்து பக்தியின் மூலமாக ஒரு சந்தன பொட்டு வைப்பது, குங்கும பொட்டை வந்து அவர் குறிப்பிடவில்லை. சாதி ரீதியாக வந்து ஒருவர் வந்து சிவப்பு பச்சை பொட்டு வைத்துக் கொள்வது, அல்லது மஞ்சள் பொட்டு வைப்பது, அல்லது வந்து நீல பொட்டு வைப்பது, இவைகளெல்லாம் ஒரு சாதியினுடைய அடையாளங்களாக பல்வேறு இடம் இருக்கின்ற காரணத்தினால் அதைத்தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது இருக்க இருக்க வேண்டுமே தவிர அவர் வந்து இது போல வந்து ஒரு சின்ன அது வேறு விதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதாக நான் கருதவில்லை.
அப்ப பாஜக இதுல வந்து அரசியல் பண்ணுது, இதுல இந்துத்துவா சமுதாய கூட்டம்
இல்லை, நான் நான் அதாவது இப்பொழுது நான் சொல்லக்கூடியது என்னுடைய கருத்து. I am not countering anybody.
இதுல இன்னொரு
என்னுடைய கருத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். இது இந்த அறிக்கையே முழுமையாக கொடுப்பதற்குண்டான கால அவகாசம் தெரியல. அவர் சில சில பரிந்துரைகளை செய்திருக்கிறார். அவரை அவர் கொடுத்துக்கிற பரிந்துரைகள் எல்லாமே ஒரு நல்ல நோக்கத்தோடும் சமூக போவனோடும் சமூகத்தில் வந்து சா மாணவ பருவங்களில் பள்ளிகளில் ச மோதல்கள் வந்துவிடக்கூடாது என்ற நல்லெண்ணத்தோடு கொடுக்கப்பட்டிருக்கிறதாக தெரிகிறது. எனவே முதல்ல அதை வந்து அரசு எடுத்துக்கொண்டு அதை முதல்ல அமலாக்க போகும். அப்புறம் அதுக்கு பிறகு அடுத்த ஒவ்வொரு படியாக போகும். இது இதை தொடர்ந்து வேறு எங்கேயாவது வேறு வேறு இடங்களில் தோன்றக்கூடிய பிரச்சனைகள், அதாவது வருகை பதிவேட்டிலேயே சாதிகளை வந்து குறிப்பிட்டிருந்த ஒரு காலகட்டம் உண்டுங்க. அதெல்லாம் மிக நாங்கள்லாம் வந்து அறிக்கை கொடுத்துருக்குறோம். வருகை பதிவேட்டில் காலையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பள்ளி மாணவருடைய பெயர் மகாலட்சுமின்னு எழுதியிருக்கும், அந்த பேர் ஜாதி எழுதியிருப்பாங்க. அதெல்லாமே தவறு சுட்டி காட்டிய பிறகு அது நீக்கப்பட்டிருக்குது. எந்த காரணம் கொண்டும் பள்ளி வருகை பதிவேடுகளில் வந்து சாதி குறிப்பிடக்கூடாது. அது வந்து அது வந்து அரசு பள்ளிகளுடைய ரகசியமான அறைகளில் ஸ்ட்ராங் ரூமில் தான் வந்து அந்த சாதி சான்றுகள் இருக்க வேண்டும் தவிர அது ஆசிரியர் கூட தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது, எந்த மாணவர்களுக்கும் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அதை வந்து அன்றைய அன்றைய முதலமைச்சராக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு நல்ல நோக்கத்தோடு வந்து சாதிய பெயர்களை நீக்க வேண்டும் என்று சொன்னார். அதை கெடுத்தவர் அன்றைய முதல்வர் கருணா கலைஞர் கருணாநிதி அவர்கள். இப்போ வந்து மேஸ்திரி, அதாவது மேஸ்திரி வீதி இருந்தால் அது வீ மேஸ்திரி வீதின்னு எடுத்துட்டுனா மேஸ்திரிங்கிறது ஜாதி கிடையாது. அது அந்த அந்த பகுதியில் யார் வந்து இருக்கிறாங்களோ அதை அதை வந்து அவர் அது எல்லாவற்றையுமே கருணாநிதி அரசியல் பண்ண வேண்டும் என்பதற்காக எதிர்ப்பு தெரிவித்து அது மீண்டும் வந்துருச்சு. அதனால் அதெல்லாம் த மாற்றம் வருங்க. மாற்றங்கள் விரும்பினால்தான், மாற்றினால்தான் மாற்றங்கள் வரும். மாற்றாமல் இருந்தால் எப்படி வரும்? கோனார் வீதினா வேறு புதுசு ஒன்று வைக்க வேண்டியதானே. ஆச்சா, அக்கா கோனார் வீதினு இருக்கணுங்கிறது பேர் வச்சு அவருடைய பேர் வச்சிட வேண்டியதானே கோனார் எடுத்துட்டு. இங்கே வந்து எஸ்கே ஃபீட்ஸ், எஸ்கே மயில்சாமி கவுண்டர்னு பெரிய இது மாட்டுப்பண்ணை மாட்டுப்பண்ணை தீவனம் தீவனம் செய்யக்கூடியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழக பிரச்சனைகள் வந்தபோது, சாதி பிரச்சனை வந்தபோது அவர் பெருந்தன்மையோடு நான் வந்து இனிமேல் மயில்சாமி கவுண்டருங்கிற பேர் எடுப்பேன்னு எடுத்தார். இன்னும் அவர் கெட்டு போலியே, அவருடைய நிறுவனம் ஒன்றும் கெட்டு போலியே, இன்னும் அதோட நல்லா தான் இருக்கிறாரு சார். வந்து அவர்கள் ஜி டி துரைசாமி அவர்கள் உன் பேர் வச்சா தப்பு இல்லை. அது அதாவது அதாவது பேர் என்ன, விஞ்ஞானி துரைசாமி அவர்கள் அப்படின்னு வைக்க வேண்டியது, kovai விஞ்ஞானி அப்படின்னு வைக்க வேண்டியது. எல்லாமே சாதியின் பெயராக இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகள் எல்லாவற்றையுமே நீக்க வேண்டிய காலகட்டம் வரும், வரணும், கொண்டு வரணும். தனியாக சாதி சான்றிதழ் மட்டும் ஒன்று பெற்றோர் இடத்துல வச்சுக்கலாம், ஒன்று பள்ளி எடுக்கலாம். ஏன் அவாய்ட் பண்ண சொல்லலாம், தப்பு இல்லை. சாதி சான்றிதழ் மட்டும் பெற்றோர் இடத்துல ஒரு வச்சுக்கலாம், பள்ளிகளில் கான்ஃபிடென்ட் ரகசியமான இல்லை. அப்படி அப்படியெல்லாம் வற்புறுத்த முடியாது. யாரையும் வந்து சாதி சொல்லும் மதம் சொல்லும் என்று யாரும் நிர்பந்திக்க முடியும் சொல்வதற்கு சட்டத்தில் இடம் கிடையாதுங்க. சட்டம் சரியாக இருந்து சட்டத்தை அமலாக்கக்கூடியவர்கள் சரியாக இருந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். மதிப்பெரியர்கள் கேட்காதனால தான் ஓட்டு எனக்கு எதிராக போட்டாங்க, எதிராக தான் ஓட்டு போட்டாங்க, இவர் வந்தால் நிறுத்திடுவார் இப்படி இருந்துச்சு. அதனால கொள்கை வந்து வேறு, எலெக்ஷன் வேறு. அதனால் வந்து அவர்கள் எதிராக ஓட்டு போட்டாலும் அவர்கள் ஆதரிக்கவில்லை என்றாலும் கொள்கை கொள்கை தான். அதுக்காக வந்து தொடர்ந்து வந்து நம்முடைய குரல் கொடுப்போம். தமிழ்நாடு அதாவது போதை இல்லாத தமிழகத்தை, அதாவது மது புகை போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதுதான் புதிய தமிழகம் கட்சியினுடைய லட்சியம். அதை நோக்கி நிச்சயமாக எங்கள் பயணம் இருக்கும்.